அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக அற்புதமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 99 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த வைகாசி மாதத்தில் சிம்மராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, அவர்களுக்கு சென்ற மாதத்தை போலவே இந்த மாதங்களும் மீண்டும் தொடருமா, இல்லை வேறு ஏதாவது இவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கின்றதா, அவர்களுடைய பொருளாதார நிலையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை காண்பார்களா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய ஆழ்மனதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக அந்த ஒரு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறைய தொடங்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வைகாசி மாதம் ரிஷபராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதமாகும். இதில் ஆயுள், செல்வம், புத்திர பேறு அனைத்தையுமே அளிக்கக்கூடிய மாதம் வைகாசி. சூரியனுடைய சொந்த வீடு சிம்மராசி. 10ஆம் வீடு என்பது தொழிலை குறிக்கும். சூரியன் தனது சொந்த ராசிக்கு 10ஆம் வீடு ஆகிய ரிஷபத்தில் வந்து அதாவது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலமே வைகாசி மாதங்களாகும். இந்த வைகாசி மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரங்களை பார்க்கும் பொழுது மேசத்தில் ராகு, ரிஷபராசியில் சூரியன் மற்றும் புதன், துளராசியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் மற்றும் சனி, மீனத்தில் குரு மற்றும் சுக்கிரன் என சஞ்சாரங்கள் செய்கின்றன. மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வைகாசி 3ஆம் தேதி அன்று செவ்வாய் மீனத்திற்கு இடம்பெயர்கிறார். 9ஆம் தேதி சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு இடம் மாறுகிறார். 20ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். 21ஆம் தேதி சனி பகவான் வக்ரகதியில் செல்கிறார். அரசனை போல் கோலாச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்டவர் தாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் சீரான பலனை வந்து அனுபவிக்க போகின்றீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் வீட்டில் பலமாக அமர்ந்திருக்கிறார். புதிய முதலீடுகள் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். வங்கிகள் மூலம் கடன் வசதியும் பெறுவீர்கள்.
சந்திரனினுடைய சஞ்சாரங்கள் உயர்வான பலனையே தருகிறது. செவ்வாயும் சனியும் 7ஆம் இடத்தில் வந்து இருக்கின்றார்கள். அதனால் 3ஆம் தேதி செவ்வாய் 8ஆம் இடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மாறுகிறார். குடும்பத்தில் பிரச்சனைகள் தோன்றி மறையும். திருமண பேச்சுவார்த்தைகளானது இழுபறியாகும். மேலுமே 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பல வகையிலுமே உங்களுக்கு நன்மைகளை வந்து செய்வார். பங்கு பரிவர்த்தனையில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக நடக்கும். அரசு துறையினர் வந்து அமோகமான பலனையே வந்து பெறுவீர்கள். குரு பகவான் 8ஆம் இடத்தில் வந்து இருப்பதனால அஷ்டமாதிபதி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமனத்தில் வந்து இருப்பது கஷ்டத்தை வந்து கொடுக்காது. உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 21ஆம் தேதியன்று வக்ரகதி அடைகிறார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரும்பு தொழில், உணவு தொழில், மணல் வியாபாரங்கள் போன்றவை சிறப்பாக நடக்கும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர் பணவரவுகளை வந்து உண்டாக்குவார். அதே போல் கேது 3ஆம் இடத்தில் இருப்பதனால எந்த சவாலையுமே நீங்கள் தைரியமாக வந்து சமாளிப்பீர்கள். உங்களுக்கு குரு பகவான் சாதகமற்ற இடத்தில் இருந்தாலுமே அவரது அனைத்து பார்வைகளும் சிறப்பாக உள்ளன. தடைகளை முறியடித்து சாதனையும் நீங்கள் படைப்பீர்கள். பணப்புழக்கங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அனாவசிய தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகளும் பெருகும். மேலுமே குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களும் அதிகரிக்கும். உறவினர்கள் வந்து பார்த்திங்கன்னா உதவிகரமாகவே உங்களுக்கு செயல்படுவார்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து திரும்பி வந்து அன்பு பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடுகளினுடைய காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவர். சகோதரர்களால் ஆதாயங்களும் உண்டாகும். விழாக்களிலும் விருதுகளிலும் பங்கேற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உறவினர்களால் மனக்கசப்புகள் தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறக்கூடும் என்பதனால் கூடுமானவரை பொறுமையாக கடைபிடிப்பது நல்லது. சிலருக்கு புதிய வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து ஏற்படும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த அவப்பெயரும் மறையும். சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கும் உயரும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளினுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் விறுவிறுப்பாகவே வந்து நடைபெறும். லாபங்களும் அதிகரிக்கும். ஷேர் வர்த்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாபங்கள் கிடைக்கும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்க்கும் பொழுது வியாபாரங்கள் வந்து விருத்தி அடையும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். வருமானங்கள் திருப்தியை தரும். சக கலைஞர்களிடையே உங்களுடைய கௌரவங்களும் வந்து உயரும். மாணவர்களுக்கு மேற்படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா விரும்பிய பிரிவில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும். சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப உறுப்பினர்களால் புதிய ஆடை ஆபரணத்தினுடைய சேர்க்கைகளானது உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளே வந்து காணப்படும். புதிய பதவிகள் தேடி வரும். இந்த மாதம் உங்களிடம் உள்ள திறமைகளும் அதிகரிக்கும். விருப்பமானவர்களை நீங்கள் சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள்.
மன துணிவுகளும் உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் வந்து செய்து அதிக நன்மையும் அடைவீர்கள். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை வந்து செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மையை தருவதாக இருக்கும். அதேபோல் குடும்பாதிபதி புதனுடைய சஞ்சாரத்தினால கணவன் மனைவியினுடைய நெருக்கங்களானது அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை வந்து செலுத்துவீர்கள். பெண்களுக்கு மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவுகளும் உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இளைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை வந்து பெறலாம். புகழும் பாராட்டும் வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் வந்து உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளும் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலுமே அதே நேரங்களில் விழிப்புடன் செயல்படுவதும் நன்மையை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பும் கூடும். மாணவர்களுக்கு கவனமாக பாடங்களை படிப்பது நன்மையை தரும். அடுத்தவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் போது கவனங்கள் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் சுறுசுறுப்புகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதேபோல் யோகா செய்வதனால அந்த குறைபாடுகள் வந்து நீங்கும். மனநிலைகள் சீராக இருக்கும். அதேபோல் மக்கள் நலம் சிறப்பாக இருக்கும். பெற்றோர் நலனில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறையை செலுத்த வேண்டியும் காணப்படும். அதேபோல் கலைத்துறையினர் சிறப்பு பெறுவார்கள். குறிப்பாக நட்சத்திரங்கள், சங்கீத வித்வான்கள் ஆகியோருக்கு புகழ் ஓங்கும். டிவி போன்றவைகளில் மக்கள் தொடர்பு கொண்டிருப்பவர்கள் சிறப்பான பாராட்டை வந்து பெறுவார்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்களில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணம் வந்து உங்களுக்கு ஆதாயத்தை கொடுப்பதாக இருக்கும். அதே போல் ஓரிரு பெரியவர்கள் எதிர்பாராத வகையில் சன்மானங்கள் வழங்குவார்கள். மருத்துவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞானிகளுக்கும் ஏற்ற காலகட்டங்கள் இது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகளிலும் நீங்கள் ஈடுபடலாம். அதே போல் பொருளாதார சூழ்நிலைகளானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செழிப்பாக வந்து மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏழைகள் மீது வந்து கருணை கொண்டு உதவிகளை செய்வீங்க அப்படின்னா அந்த இறைவனினுடைய அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் ஆற்றலும் ஐஸ்வர்யங்களும் வந்து கூடும். துணிவும் தன்னம்பிக்கையும் உள்ளவர்கள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை காண்பார்கள். அதன் மூலமாக சாதனைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துணிந்து செய்வீர்கள். மாணவர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உற்சாகமான ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். வேலை மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகும். ஊதிய உயர்வுடன் கூடிய பணி மாற்றங்கள் உண்டு. அதே போல் வெளிநாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு அரசு அனுகூலங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும். மேலும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில், அதாவது எந்த நாள் வேணும்னாலும் வந்து நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து செய்து கொள்ளலாம். இப்போ அப்போ தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இந்த வைகாசி மாதமானது ஆரம்பமாகிடுச்சு. ஸோ அதனால் இந்த வைகாசி மாதத்தில் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் வந்து நேரம் கிடைக்குதோ, காலை நேரம், மாலை நேரம், இந்த மாதிரி எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா விநாயக பெருமானை அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு இருந்த தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடைகளும் நீங்கும், செல்வங்கள் சேரும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.